அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்வத்துக்கே கடவுளாக இருக்கக்கூடிய குபேர பகவானோட அருள் கிடைக்கணும், மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு மந்திரம் சொன்னாலே போதும். நமக்கு குபேரரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா குபேரருக்கு உகந்த கிழமை அப்படிங்கிறது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்று நாம் குபேர மகாலட்சுமிக்கு இந்த மந்திரம் சொல்லி வழிபட்டாலே போதும், நம்ம வீட்டில் குபேர மகாலட்சுமி வீட்டில் வாசம் பண்ணி நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வ செழிப்பை உண்டு பண்ணுவாங்க. அதற்கு நாம் காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரை எப்போனாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முக்கியமாக இரண்டு விஷயம் மட்டும் நம்ம பார்க்கணும். நமக்கு நேர்மறை எண்ணங்கள், அதாவது நல்ல ஒரு வேண்டுதலை நாம் முன்வைக்கணும். இரண்டாவது, அசைவ உணவு எதுவும் நம்ம சாப்பிட்ருக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயத்தையும் நம்ம மனசில் வச்சுட்டு நம்ம குபேர மகாலட்சுமியை இந்த மந்திரம் சொன்னாலே போதும், நமக்கு அவங்களோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ நாம் இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு லிரிக்ஸாக தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வீடியோ ப்ளே ஆகும்போது சிசின்னு பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மந்திரம் எல்லாமே வரிகளாக காமிக்கும். இந்த மந்திரம் எளிமையாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய ராஜயதன தான்யாதிபதியே லக்ஷ்மிபுத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமஹ. இப்போ இரண்டாவது முறை. ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய ராஜயதன தான்யாதிபதியே லக்ஷ்மிபுத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமஹ. இப்போ மூன்றாவது முறை. ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய ராஜயதன தான்யாதிபதியே லக்ஷ்மிபுத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமஹ.
இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் குபேரருக்கு உகந்த கிழமையான வியாழக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களோட வேண்டுதலும் எண்ணமும் முழு மனதா இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது குபேரர் உங்கள் ஆசையை நிறைவேற்றி உங்களோட கடன்கள், கஷ்டங்கள், அந்த நிதி நெருக்கடி அதை எல்லாத்தையுமே விடுவிக்கிறதுக்கு உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் குபேரரோட அருளும் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் குபேரலக்ஷ்மி நமகா.